Tutti Frutti. ஆத்திசூடி அறம் செய்ய விரும்பு.
நல்ல செயல்களை செய்ய ஆசைப்படு.
ஆறுவது சினம்,
கோபத்தை அடக்கிக் கொள்ள பழகு.
இயல்வது கரவேல்,
உன்னால் கொடுக்க முடிந்ததை மறைக்காமல் கொடு.
ஈவது விளக்கேல்,
இல்லாதவர்க்கு ஒருவர் உதவும் போது அதை தடுக்காதே.
உடையது விளம்பேல்,
உன்னுடைய உடைமையை பிறர் அறியும்படி சொல்லாதே.
ஊக்கமது கைவிடேல்,
முயற்சியை கைவிடாதே.
எண் எழுத்து இகழேல்,
கணிதத்தையும் மொழியையும் தரும் கல்வியை வெறுக்காமல் கற்றுக்கொள்.
ஏற்பது இகழ்ச்சி,
பிச்சை எடுப்பது இழிவாகும்.
ஐயமிட்டு உண்,
ஏழைகளுக்கும் உதவி தேவைப்படுபவர்களுக்கும் உணவை கொடுத்துவிட்டு சாப்பிடு.
ஒப்புரவு ஒழுகு,
உலகத்தோடு ஒத்து வாழ பழகிக்கொள்.
ஓதுவது ஒழியேல்,
நல்ல நூல்களை படிப்பதை ஒருபோதும் நிறுத்தாதே.
அவ்வியம் பேசேல்,
யாரிடமும் பொறாமை கொண்டு பேசாதே.
அஃகம் சுருக்கேல்,
அதிக லாபத்திற்காக தானியங்களின் எடையை குறைத்து அளந்து விற்காதே.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.